ஒரு குட்டி ஸ்டோரி. எனக்கு தெரிஞ்ச ஒரு ஃப்ரெஷர் ஒரு கம்பெனியில் ஜாயின் பண்ணுறாரு. அங்கே வந்து பார்த்தீங்கன்னா, அங்கே ஹெச்ஆர் டிபார்ட்மெண்ட்லேருந்து அவருக்கு வந்து சில ப்ரெஷர்ஸு. அப்போ அவர் வந்து தவிர்க்க முடியாத ஏதோ கொஞ்ச நாள் லீவ் போடுறாரு. அப்போ வந்து அனாவசியமாக சில கொஸ்டின்ஸ் கேட்குறாங்க. அவர் வந்து இந்த வேலை வேணாம்னு சொல்லிட்டு ரிசைன் பண்ணிட்டு போயிடுறாரு. அப்புறம் வந்து யோசிக்கிறாரு, நம்ம ஏன் ஒரு ஹெச்ஆர் பர்சனாக ஆகக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு அந்த இன்ஜினியர் என்ன பண்ணுறாரு, he is going for higher studies. மேலே படிக்கிறாரு. படிச்சுட்டு வந்து he started his H R career. ஒரு கம்பெனியில் ஒரு ட்ரைனியாக போகிறாரு. அப்புறம் கொஞ்ச காலம் கழித்து அவர் எந்த கம்பெனிலேருந்து லீவ் எடுத்ததுக்காக விரட்டப்பட்டாரோ அந்த கம்பெனிக்கே அவர் வந்து ஒரு ஹெச்ஆர் மேனேஜராக வந்து உட்கார்றாரு. யோசிச்சு பாருங்க, இது எவ்வளோ ஒரு பியூட்டிஃபுல்லான ஒரு விஷயம் பாருங்க. அப்போ நம்ம வந்து ஒரு ஹெச்ஆர்ல போகணும் அப்படின்னு நீங்கள் நினைக்கிறீங்கன்னா அந்த எண்ணம் மட்டுமே போதும் உங்களை டிரைவ் பண்ணும். பட் எங்கே தவறு நடக்குதுன்னா, பெரும்பாலான நேரங்களில் நம்ம வந்து ஹெச்ஆர்ல போகும்போது, ஹெச்ஆர்குள்ளே போகும்போது நம்ம என்னென்ன விஷயங்கள் ப்ரிப்பேர்டாக இருக்கணும் அப்படின்ற விஷயங்களெல்லாம் நம்ம தெரிஞ்சு வச்சுக்கிறது கிடையாது. இதனாலையும் நிறைய பேருக்கு வந்து ஹெச்ஆர்ல கிடைக்கல அப்படின்னு சொல்லலாம். ஸோ ஹெச்ஆர் மட்டுமே வந்து ஒரு கம்பெனியில் ஒரு ஒரு நல்ல ஒரு ப்ரெஸ்டிஜியஸ் பொசிஷன் கிடையாது. மற்ற பொசிஷன்ஸும் இருக்குது கண்டிப்பாக. ஃபினான்ஸ் பொசிஷனாக இருக்கட்டும், இல்லை வந்து ஆப்ரேஷன்ஸ், ஓவரால் ஆப்ரேஷன்ஸாக இருக்கட்டும், ஈவன் ப்ரொடக்ஷன். ஸோ நீங்கள் வந்து எந்த எந்த டொமைனில் உங்களுக்கு இன்ட்ரெஸ்ட் இருக்குது அப்படின்றத பொறுத்து தான் நீங்கள் வந்து எங்கே போகிறீங்க அப்படின்றது இருக்குது. பட் சில நேரங்களில் நமக்கு ஹெச்ஆரில் போகணும்னு இன்ட்ரெஸ்ட் ரொம்ப இருக்கும். ஆனால் நம்ம வந்து அஹ், நம்ம வந்து ப்ரொடக்ஷனில் ஜாயின் பண்ணிட்டோம், ஃபைவ் இயர்ஸ் ஆயிடுச்சு, இப்போ போயிட்டு நம்ம எப்படி ஹெச்ஆரில் மாற முடியும் அப்படின்லாம் நீங்கள் நினைக்கிறது உண்டு. ஆனால் வந்து அப்படி எந்த எவ்வளோ வருஷம் ஆனாலும் சரி, வேற ஒரு டொமைனில் வேற ஒரு டிபார்ட்மெண்ட்டில் உங்களுக்கு எவ்வளோ வருஷங்கள் ஆனாலும் ரீசனபிளி ஒரு five to six seven years வரைக்கும் உங்களுக்கு வந்து எக்ஸ்பீரியன்ஸ் ஆயிருக்கு. ஆனால் இப்போ வந்து நீங்கள் ரியலைஸ் பண்ணுறீங்க ஹெச்ஆர் பொசிஷன் ரொம்ப நல்ல பொசிஷன், அதில் நான் போகணும் அப்படின்னு நீங்கள் நினைக்கிறீங்கன்னா it is not very too late. Still you can try for the H R job, but you should be in a position to to qualify yourself. ஹெச்ஆரில் நீங்கள் வந்து உங்களை குவாலிஃபை பண்ணிக்கணும். மாஸ்டர் ஆஃப் சோஷியல் ஒர்க் கோர்ஸோ, இல்லை வந்து எம்பிஏவோ, இல்லை வந்து P G diploma in business administration, இல்லை P G diploma in labour administration, P G D L A, இப்படிலாம் கோர்ஸ் இருக்குது. இதெல்லாம் தாண்டி சின்ன சின்ன டிப்ளமா இன் ஹெச்ஆர் அந்த மாதிரியான சின்ன சின்ன கோர்சஸ் இருக்குது. டிப்ளமா இன் லேபர் லா அந்த மாதிரி கோர்சஸ் இருக்குது. ஸோ இப்படியெல்லாம் நீங்கள் உங்களை சுற்றி நீங்கள் பார்க்கலாம். You can simply log on to Google and find out what is going to be. உங்களுக்கு என்னென்ன தேவைன்றதை நீங்கள் கண்டிப்பாக ஐடென்டிஃபை பண்ணிக்கலாம். இதுக்கு வந்து யாரோட சப்போர்ட்டும் ஹெல்ப்பும் உங்களுக்கு தேவையில்லை, எந்த கைடன்ஸும் உங்களுக்கு தேவையில்லை. எல்லாருமே நம்ம முன்னாடி நிறைய வீடியோ நான் சொல்லியிருக்கோம், உங்களுக்கு தேவையான எல்லா கைடன்ஸுமே உங்களோட உள்ளங்கையில் இருக்குது. உள்ளங்கைனா உங்களோட ஸ்மார்ட் ஃபோனில் இருக்குது. ஆனால் நீங்கள் நிறைய தேடி பார்க்கலாம். தேடி பார்த்துட்டு நீங்கள் வந்து ஹெச்ஆரில் குவாலிஃபை பண்ணிக்கிட்டு you can simply get into H R profession. ரொம்ப பியூட்டிஃபுல்லான ப்ரொஃபஷன், நீங்கள் கண்டிப்பாக வர முடியும். அதனால் வேறு technical background plus H R qualification is a beautiful combination for an industry. ஒரு இண்டஸ்ட்ரியில் ஹெச்ஆர் மேனேஜராக ஒர்க் பண்ணுறதுக்கு technical qualification plus H R qualification ரொம்ப பியூட்டிஃபுல்லான ஒரு காம்பினேஷன். அப்போ நீங்கள் என்ன டொமைனில் இருந்தாலும் சரி, நீங்கள் வந்து ஸ்டோர்ஸ் அண்ட் பர்ச்சேஸில் இருந்தாலும் சரி, சப்ளை செயினில், ப்ரொடக்ஷன் பிளானிங்கில், குவாலிட்டியில், மெயின்டெனன்ஸில், மார்க்கெட்டிங்கில், சேல்ஸில், எக்ஸ்போர்ட்ஸ் இம்போர்ட்ஸில், ஆர்என்டியில், எதில் இருந்தாலும், since H R profession is a non technical profession, anyone can simply get into the field. அப்போ என்னென்னா, அதுக்கு என்னென்ன தேவைன்ட்டு உங்களை நீங்கள் வந்து கொஞ்சம் மென்டலி நீங்கள் கொஞ்சம் மாற்றிக்கணும். உங்களை கொஞ்சம் ஒரு செல்ஃப் அலைன்மெண்ட் நீங்கள் பண்ணிக்கிட்டீங்கன்னா, நீங்கள் கண்டிப்பாக ஒரு சக்ஸஸ்ஃபுல் ஹெச்ஆர் ப்ரொஃபஷனலாக வர முடியும்.
Yes Boss H R D channel.